அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம். காதலர்கள் பிரிவது ஏன்? ரெண்டு பேருமே ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் ரெண்டு ஜாதகம் இருக்கு. ரெண்டு பேரும் 5 வருஷமாக காதலித்தார்கள். இப்பொழுது அவர்கள் இருவரும் பிரிந்து விட்டார்கள். இந்த காதல் நிகழ்ந்ததற்கான காரணம், காதல் பிரிவதற்கான காரணம், இதை பற்றி நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள இந்த காணொளி பயன்படும். வாங்க பார்க்கலாம். 17/2/1995 9:30 PM உத்திரம் நட்சத்திரம் பெண் ஜாதகம். 14/10/1994 1:55 PM அவிட்டம் நட்சத்திரம் ஆண் ஜாதகம். இப்ப இவர்களுக்குள்ளே ஏற்பட்ட இந்த காதலானது எப்படி காதலாக மாறியது அப்படின்னு பார்க்கலாம். பெண்ணினுடைய ஜாதகத்தில் ராகு திசை, பருவகால திசை 21 வயசுக்கு மேலே பருவகால திசையாக ராகு திசை வந்திருக்கு. ராகு லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்காரு. காமக்காரகனாகிய சுக்கிரன் வீட்டில் ராகு. அந்த ராகுவுக்கு திரிகோணத்தில் 6ஆம் அதிபதியாகிய சனி பகவான், 6ஆம் பாவ அதிபதியான சனி ராகு சாரத்திலே ஏறி 6ஆம் பாவத்தில் நின்ற 6ஆம் பாவ அதிபதி சனி பகவான் தசாநாதனாகிய ராகுவுடன் நேரடியாக தொடர்பில் இருக்கிறார். அடுத்ததாக ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் கன்னிராசி. உத்திர நட்சத்திர அதிபதியாகிய சூரியன் ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிறார். அந்த சூரியன் லக்னத்திற்கு 6ஆம் பாவத்திலே கும்பராசியிலே அமர்ந்து லக்னத்திற்கு 3 8க்குடைய செவ்வாய் 11ஆம் பாவத்திலே அமர்ந்து நீச்சம் பெற்று வக்ரமாக இருக்கிறார். இந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய சூரியன் நீச்சம் பெற்ற செவ்வாயின் சாரத்தில் ஏறி இருக்கிறார். இதனால் இந்த ஜாதகி ஜென்ம நட்சத்திர அதிபதியாகிய சூரியன் எப்போது 3 8க்குடையனுடைய சாரம் ஏறியதோ அப்பொழுதே இந்த பெண்ணினுடைய காதலன் இவனுக்கு கணவனாக கிடைக்க மாட்டான். இரண்டாவதாக சூரியன் நின்ற நட்சத்திராதிபதியாகிய செவ்வாய் 11ஆம் பாவத்திலே அமர்ந்து அந்த சூரியன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் அந்த செவ்வாயை தொடும் பொழுது செவ்வாயினுடைய திரிகோணத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான், செவ்வாயும் குருவும் புதனுடைய நட்சத்திரத்திலே இருப்பதால் சூரியன் செவ்வாயை தொடும் பொழுது குருவையும் சேர்த்தே தொடுவார். இந்த குரு பகவான் உபய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, கன்னி லக்னத்தில் பிறந்தவருக்கு ஏழாம் பாவ அதிபதியாகிய கணவன் அல்லது காதலன் பாதகாதிபதியாகிய குரு. சூரியன் செவ்வாயை தொடும் பொழுது இயற்கையாகவே செவ்வாய் குருவுடன் இயற்கையாக இணைந்திருக்கிறார். இந்த குரு பகவான் நடப்பு தசாநாதனாகிய ராகுவுடைய பிரதிநிதியாக இருப்பார். அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின் அடிப்படையில் ராகு சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் ராகுனுடைய பிரதிநிதியாக சுக்கிரன் இருப்பார். சுக்கிரனும் சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் சுக்கிரனுடைய பிரதிநிதியாக குரு இருப்பார். ஆக ராகுனுடைய பிரதிநிதியாக குரு இருக்கிறார். ராகு திசையில் குரு புத்தி வந்த காலத்தில் ஏழாம் பாவ அதிபதியாகிய பாதகாதிபதி குரு செவ்வாயுடன் தொடர்பு கொண்டார். அந்த செவ்வாயை சூரியன் தொடும் பொழுது குருவையும் சேர்த்தே தொடுகிறார். எனவே காதலன், காதல் வந்தது, கலவையில் ஈடுபட்டார்கள். அதுபோல இந்த ஆணினுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பையன் லக்னம் மகர லக்னம், மகர ராசி, ஏழாம் இடம் என்பது கடகம். அதிலே மகர லக்னத்திற்கு 11ஆம் பாவ அதிபதியான லாபாதிபதி மற்றும் பாதகாதிபதியாகிய இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய செவ்வாய். 11ஆம் பாவாதிபதி என்பது ஒன்று, பாதகாதிபதி என்பது இரண்டு, ஜன்ம நட்சத்திர அதிபதி என்பது மூன்று. ஆக ஜன்ம நட்சத்திர அதிபதியே பாதகாதிபதியாகிய லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே கலஸ்தரஸ்தானத்திலே நின்று நீச்சம் பெற்ற காரணத்தினால் இந்த பாதகாதிபதியாகிய செவ்வாயை லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகிய சூரியன் 9ஆம் பாவத்தில் அமர்ந்து நீச்சம் பெற்ற செவ்வாய் சாரம் ஏறினார். இந்த சூரியன் தான் இந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியானவர். அதாவது இந்த பெண் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார் இல்லையா, அதனால சூரியன். இந்த பையன் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்ததுனால செவ்வாய். அந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி தான் சூரியன். அந்த சூரியன் அட்டமாதிபதியாகி 9ஆம் பாவத்தில் அமர்ந்து ஏழாம் பாவத்தில் அமர்ந்த பாதகாதிபதியும் பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியும் ஆகிய செவ்வாயுடைய நீச்சசாரத்தில் ஏறினார். அப்போ சூரியன் எப்ப நீச்சசாரம், நீச்ச பலனை தான் செவ்வாய் கொடுக்கிறார். அப்ப கள்ளக்காதலை ஏற்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். ஏழாம் இடம் கணவன் காதலன்லாம் சொல்லலாம். ஆனால் நீச்சம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுதோ அல்லது பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும் பொழுதோ அது நிலைத்திருக்குமா என்று பார்த்தால் இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தில் என்ற சனி சாரத்தில் ஏறி சனி அதி வக்ர கதியில் இருக்கிறார். ஆக ஏழாம் பாவத்தில் ஒரு கிரகம் நீச்ச கிரகம் இருந்து அந்த கிரகம் வக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறிவிட்டால் முதல் திருமணம் என்பது ரத்தாகிவிடும். முதல் காதலனோ காதலியோ நிலைக்க மாட்டார். இப்போ அந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி சூரியன் நீச்சம் பெற்ற செவ்வாய் சாரத்தில் ஏறினார். நீச்சம் பெற்ற செவ்வாயோ அதிவக்ரம் பெற்ற சனி சாரத்திலே ஏறினார். எனவே இவர்களுக்குள் காமம் உண்டாகும், கலவி உண்டாகும், கணவன் மனைவி போல் நடந்து கொள்வார்கள். ஆனால் இயற்கையாக இவர்கள் கணவன் மனைவியாக வாழ முடியாது. காரணம், சூரியனுக்கு செவ்வாய் நீச்ச பலனையே தருகிறார். அதுபோல செவ்வாய்க்கு சனியும் வக்ர பலனையே தருகிறார். எனவே சூரியன் செவ்வாய் சனி ஒன்றோடு ஒன்று முரண்பட்டது. ஆனால் 11ஆம் பாவ அதிபதியாகவும் ஏழாம் பாவத்தில் நின்று காமத்தை தருவதாலும் இவர்கள் கணவன் மனைவியைப் போல் வாழ்ந்தார்கள் என்று சொல்லலாம். இப்போ இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் அந்த பையனுடைய அவிட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடிய செவ்வாய் லக்னத்திற்கு 3 8 கூடியவனாகி 11ஆம் பாவத்தில் அமர்ந்து ஏழாம் பாவ அதிபதியான பாதகாதிபதியுடன் தொடர்பு கொண்டு இந்த பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி நீச்சசாரம் ஏறி தன் கற்பை இழக்கிறாள் என்ற நிலையில் அந்த கணவன், அதாவது செவ்வாய் என்ற நட்சத்திரா, அந்த கணவன் செவ்வாய் தான் கணவன் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில், ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவன். அந்த செவ்வாயாகிய கணவன் தனக்கு நிலையான கணவனாக, காதலனே கணவனாக வருவானா என்ற கேள்விக்கு செவ்வாயை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். செவ்வாய் நின்ற நட்சத்திர அதிபதியானவர் ஆயில்யம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் செவ்வாய் இருக்கிறார். எனவே அந்த செவ்வாய் நின்ற நட்சத்திர அதிபதியான புதன் ஆயில்யம் 4இல் இருப்பதால் இந்த புதனானவர் செவ்வாய்க்கு நவாம்சத்தில் நீச்ச பலனையே தருகிறார். எனவே இப்பொழுது ராகு திசையிலே புதன் புத்தி நடப்பதால் இந்த செவ்வாய்க்கு புதனானவர் நீச்ச பலனை கொடுத்து விட்டார்.
அதாவது உயிர்காரகத்துவம் துண்டிக்கப்பட்டு விட்டது, காதல் முறிந்தது என்று சொல்லலாம். இதுபோல ஒவ்வொரு ஜாதகத்திலும் யார் கணவனாக வருவார், யார் மனைவியாக வருவார், யார் காதலனாக வருவார், எப்பொழுது காதல் உண்டாகும் போன்ற இன்னும் அநேக விஷயங்களை நாம் பார்க்கலாம். இப்ப ராகுவோடு ஆறாம் அதிபதியாகிய சனி தொடர்பில் இருப்பதால் இது காதலிலே கள்ளக்காதலாக மாறுகிறது. அதுபோல இந்த பையன் ஜாதகத்திலும் லக்னத்திற்கு ஆறாம் பாவ அதிபதியாகிய புதன் இரண்டாம் பாவத்தை புதனோடு தொடர்பு கொள்கிறார். இதுவும் காதல், இதுவும் கள்ளக்காதல் தான். ஆறாம் அதிபதி இரண்டாம் பாவத்தில் நின்ற கிரகத்தின் தசை நடக்கும் காலகட்டத்தில் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் அது காதலும் கள்ளக்காதலுமாக மாறுகிறது. நீச்ச கிரகங்களுடைய தொடர்பை ஏற்படுத்தும் போது அது கள்ளக்காதல் தான், கற்பை இழப்பார்கள், கலவியில் ஈடுபடுவார்கள் என்பது உறுதியாகிறது. அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இன்னும் இதில் ஏராளமான விதிகள், 64 விதிகளிலே சில விதிகளை மட்டும் நாம் பார்த்தோம். இன்னும் பல விதிகள் இருக்கின்றன. நீங்கள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து என்னோடு பயணிங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.